பத்மநாபன், குறிப்பாக அண்ணா சாலை மற்றும் பனகல் பார்க் இணைக்கக்கூடிய பிரதான சாலையில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் பார்த்தோமானால் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாகவே இந்த நடைபாதையில் இந்த பெயர் பலகையானது விழுந்து கிடக்கிறது. குறிப்பாக சென்னையில் மழைக்காலங்கள் எனவும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தினந்தோறும் மாலை அல்லது காலை வேளைகளில் மழையானது பெய்து வருவது வழக்கமாக இருக்கிறது. அதே போல இங்கே இந்த மின் கம்பிகளும் இந்த நடைபாதையில் வெளியே வந்து அந்த மின்சார ஒயர்களும் தெரிவது மிகுந்த ஒரு அச்சத்தையே ஏற்படுத்துவதாக இந்த பகுதியில் நடந்து செல்லக்கூடிய இந்த பாத பாதராசிகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த பகுதியில் கல்லூரி மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், அதே போல காலை வேளையிலே நடைப்பயிற்சி மேற்கொள்ளுகிற நடைப்பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்கள் வந்து இந்த பகுதியில் செல்வது வழக்கம். இந்த நிலையில் தற்பொழுது இவர்கள் இதை கடந்து செல்லும் பொழுது கால் தடைக்கு கீழே விழுந்து விபத்து ஏற்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவதாகவும், அதே போல சாலையிலே அவர்கள் தங்களது அதாவது நடந்து செல்வதால் விபத்து ஏற்படக்கூடிய நிலைக்கும் தள்ளப்படுகின்றனர். ஒரு புறம் சிக்னலுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய அந்த கம்பங்களானது நடைபாதையில் போடப்பட்டிருக்கிறது, மற்றொரு புறம் பெயர் பலகை விழுந்திருக்கிறது. அதாவது இது போன்ற ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த அதாவது இந்த நடைபாதை கம்பங்களானது முற்றிலும் துருவ துருவு பிடித்து கால்களில் பட்டு கீறி அதாவது காயம் ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு உள்ள உள்ளதா இருக்கிறது. அதே போல இந்த மின்சார ஒயர்களையும் உடனடியாக அகற்ற வேண்டும் என்பதும் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சென்னையில் பொறுத்தவரை பெரும்பாலான நடைபாதைகள் ஆக்கிரமிப்பாக காணப்பட்டாலும் கூட ஒரு சில நடைபாதைகள் இது போன்ற மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த நடைபாதைகளில் அதாவது மக்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுவதால் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகள் இதை அதாவது இந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு இந்த பெயர் பலகை அகற்ற வேண்டும் என்றும், அதே போல வெளியே தெரியக்கூடிய அந்த மின்சார ஒயர்களையும் அகற்றப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பத்மநாபன்,
இது வந்து ஜிஎன்ஜெட் ரோடு வரும்னு நான் நினைக்கிறேன். ஜிஎன்ஜெட் ரோடு அதில் தான் போயிலே வரையில நமக்கு பாதுகாப்பு இருக்கணும், தடைகள் எதுவும் இருக்கக்கூடாது, எந்த இதுவும் இருக்கக்கூடாது, எல்லாமே நல்லா இருக்கணும். மக்களுக்கு பாதுகாப்பு ஒன்றும் இல்லைப்பா. மக்களுங்க போகிறாங்க, தட்டி உழுறாங்க, மறித்து போகிறாங்க, எவ்வளோலாம் நடக்குது. அந்த மாதிரி நமக்கு போ போகிற வழியாவது நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையா? அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. வேறப்பா
இந்த போர்டால வந்து விபத்து ஏற்படக்கூடிய
வரும், கண்டிப்பாக வரும். அது தடை இருக்கக்கூடாது. தடை இல்லாமல் அவங்க சேஃப்டியாக வேறு இடத்துல பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஒரு ஓரமாக பண்ணிங்கன்னா பிரச்சனையே இருக்காது.
ஆமாம், டெஃபினட்டாக இது வந்து பப்ளிக் டேஞ்சர்ண்ணா.
எப்படி சார்?
பார்த்துருக்கேன் நிறையா பேர் எதிர் கடைகள் இருக்குது, அதர்வைஸ் இந்த மாதிரி இருக்குது, ஆர் தெருநாய்ங்களை உட்காந்துட்டு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு மார்னிங் போகிறவங்களுக்கு.
இது எவ்வளோ நாள் இந்த மாதிரி இருக்கு சார்?
இங்கே இது நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ம்
பட் ஜென்ரலி இங்கெல்லாம் வந்து ப்ளெயினாக இல்லை, ஸ்மூத்தாக இருக்கணும்.
ம் இபி கேபிளெல்லாம் வெளியே தொங்குது.
ஆமாம், அதான் அதை நான் இன்ஃபேக்ட் அதை அவாய்ட் பண்ண சுற்றி வருவேன்.
ஆ
ஏன்னா அது திடீர்னு ஏதாவது பஸ்ட் ஆகிடுச்சுன்னா அது ஒரு பயம். ஏன்னா இங்கே ஆயிருக்கு ஒரு வாட்டி ரெசிடென்சி ஹோட்டல் கிட்ட.
ஆ
ஸோ அதுலேருந்து பயம். ரெண்டு மூணு இடத்துல அந்த மாதிரி இருக்குது இபி கேபிள் வெளியில்.
ஆ
ஸோ பா பார்த்து தான் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், ரிஸ்கோடு தான் போகணும்.
ம் அதிகாரிகள் எந்த ஒரு இதுவும் இல்லை.
தெரியல அது நான் அஃப்கோர்ஸ் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணல. பட் நம்ம உஷாராக இருக்கணும்.
கருத்துக்களோடு களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சாமுவேல் எபினேசர். ஆணவ கொலைகளை தடுக்க சட்டம் இயற்று.